இன்னைக்கு எந்த வசனத்தோட அர்த்தம் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போமா? எரேமியா 1 அதிகாரத்தில் 8ஆம் வசனம் கேட்டிருக்காங்க. என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்கேன். நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். எப்படியா? நீ அவரை பார்த்து பயப்பட வேண்டாம். உன்னை எதிர்த்து வர்றவங்களையோ உன்னை அழிக்க வரணும், உனக்கு எதிராக யார் வர்றாங்களோ அவங்கள பார்த்து பயப்பட வேண்டாம். ஏன்னா நான் உன்னை காக்கும்படி நான் உன் கூடயே இருக்கேன்னு நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல சொல்கிறாரு. நீ பயப்படாத, நான் உன் கூட தான் இருக்கேன், நான் உன் கூட தான் இருக்கேன், உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன், எப்பவுமே உன் கூட தான் இருப்பேன். நீ என்னால் பயப்படாத, நான் உன் கூட இருக்க போகிறேன், நீ ஏன் பயப்படுற? நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம கூட நிற்காரு, இதுக்கு மேலே நமக்கு பயம் தேவையா? அதனால் காரியத்தை பார்த்து பயப்படாதீங்க, வர்றவங்களை பார்த்து பயப்படாதீங்க, யாரை பார்த்து பயப்படாதீங்க. ஆண்டவர் சொல்கிறார், நான் உன் கூட தான் இருக்கேன், நீ பயப்படாத, நான் காரியத்தை பார்த்துக்கிறேங்கிறாரு. இதை தான் அந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, இல்லை கேள்வி பதில் இருக்குது, இல்லை உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். ஆண்டவர் கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.